போலீஸ் நினைச்சா குற்றவாளிய பாதாளத்திலிருந்தும் பிடிக்க முடியும் என்பதுக்கே நல்ல உதாரணம் தான் இந்த Sajni murder case. இருபத்தாறு வயதான சஜ்னி என்ற பெண்ணை பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி மூணுல அகமதாபாத்ல கொலை பண்றாங்க. முதல்ல பார்த்தப்போ இது வீட்டுக்குள்ள நடந்த கொள்ளையோட போது நடந்த மாதிரி தோணுது. போலீஸ் இந்த கொள்ளை கொலை கேஸ்ல விசாரணை நடத்திக்கிட்டு இருந்த நேரத்துல அடுத்த நாளே அந்த பெண்ணோட கணவர் கூட காணாம போயிடுறாரு. அதனால போலீஸ் இந்த கேஸையும் அந்த ஆளையும் தேடி பகல் இரவு உழைக்க ஆரம்பிச்சாங்க. விஷயத்தோட தீவிரத்தை கவனிச்ச குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி தனியா இந்த கேஸ்ல ஆர்வம் காட்டி விசாரணைக்கு ஆணை கொடுத்தாரு. அப்புறம் போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ண ஆறு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கால் டீட்டெயில்ஸ் பார்த்தாங்க. ஆயிரக்கணக்கான பேரை விசாரிச்சாங்க. பல டீம்கள் வருஷங்களோ ஒரே தெரியாத ஒருத்தரை கண்டுபிடிக்க வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் கடினமா உழைச்ச பிறகுதான் உண்மை தெரிய வந்துச்சு. அந்த உண்மையை கேட்டவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இந்த கேஸ்ல போலீஸோட வேலை அப்படி ஒரு அருமையா இருந்ததால குற்றவாளியே நீங்க என்னை எப்படி தேடி பிடிச்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்கன்னு கேட்டாராம். முழு உண்மையை கேட்ட உடனே நீங்களும் அதிர்ச்சி அடைவீங்க. இந்த Sajni murder case கதை பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி மூணு காலையிலேயே ஆரம்பமாகுது. அகமதாபாத்ல இருந்த ஓகே கிருஷ்ணா என்ற ஒருத்தருக்கு போன் வருது. அவர் எடுக்க மறுபக்கம் அவரோட மருமகன் தருண்குமார் ஜின்ராஜ் நடுங்கிய குரல்ல, வீட்டுல பெரிய கொள்ளை நடந்திருக்கு, அந்த கொள்ளை நேரத்துல உங்க மக சஜ்னியையும் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாரு. மகளின் மரண செய்தி கேட்ட உடனே ஓகே கிருஷ்ணா சில உறவினர்களோடவும் மனைவியோடவும் சேர்ந்து அவசரமா மகள் மருமகன் வீட்டுக்கு ஓடி வந்தாரு. அங்க போய் பார்த்தப்போ வீடு பூரா சீர்குலைந்திருந்தது. தரையில மகள் உயிரில்லாம படுத்திருந்தா. கழுத்துல துப்பட்டா கட்டப்பட்டிருந்தது. பக்கத்திலேயே மருமகன் தருண் கத்தி கத்தி அழுதுகிட்டு இருந்தாரு. நிலைமைய பார்த்தவுடன் உடனே சஜினியை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு போனார்கள். ஆனா மருத்துவமனையில அவளை இறந்துட்டான்னு அறிவிச்சாங்க. இதுக்குள்ள இந்த சம்பவத்தோட தகவல் அகமதாபாத் போலீஸ்க்கும் வந்துச்சு. போலீஸ் வேகமா சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையை தொடங்குனாங்க. முதல் பார்வைக்கே இது கொள்ளை நேரத்துல நடந்த கொலை மாதிரி இருந்தாலும் போலீஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமா சோதிச்சாங்க. நடந்த சம்பவங்களை புரிஞ்சுக்க சஜினியின் கணவர் தருணை கேட்டாங்க. கேள்வி கேட்கிற நேரத்துல கூட தருண் பெரிய சத்தமா அழுதுகிட்டே இருந்தான். அதனால போலீஸ் அவங்கிட்ட அதிக அழுத்தம் கொடுக்கல. உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ண அனுப்பி அடுத்த விசாரணைய தொடங்குனாங்க. தருண் கத்தி கத்தி அழுதாலும் சம்பவ இடத்துல இருந்த போலீஸோட சோதனை நாய் அவனை தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தது. அந்த நாயின் நடத்தை பார்த்தவங்க மனசுக்குள்ள இந்த கொள்ளை கொலையிலே தருணோட கை வேலை இருக்குமோன்னு சந்தேகம் வந்துச்சு. ஆனா நிலைமைய பார்த்து இத உடனே மறுத்து விட்டாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தருணை கடைசியா மருத்துவமனையில சஜினிய பார்த்து கொண்டு வந்த நேரத்திலயும் அந்த நாய் அவனை பார்த்து குரைக்க ஆரம்பிச்சது.
இதையும் புறக்கணிச்சாங்க. விசாரணை முன்னேறிக்கிட்டே போனது. மனைவியின் மரணத்தால தருணின் உடல்நிலை மோசமா இருந்ததால போலீஸ் அவங்கிட்ட அதிக கேள்வி கேட்கல. அவனையும் மருத்துவமனையிலே அனுமதிச்சாங்க. ஆனா என்னாச்சு தெரியுமா? சம்பவத்துக்கு அடுத்த நாளே பதினஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி மூணுக்கு தருண் திடீர்னு காணாம போயிட்டான். போலீஸ் எல்லா தரப்பிலையும் அவனை தேடினாலும் அவன் அங்க இருந்தா என்பது தெரியல. இப்பதான் அந்த நாயின் குரைத்ததுக்கான அர்த்தம் எல்லாருக்கும் புரிஞ்சது. சஜினியின் கொலையிலே தருணோட கை வேலை உறுதியா தெரிஞ்சுச்சு. போலீஸின் பல டீம்கள் அவனை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா தருணோட தடயமே கிடைக்கல. அதுக்கு பிறகு சஜினியின் அம்மா அப்பா அவங்க மருமகன் தருண் தான் எங்க மகளை சஜினியை கொலை செய்தான் என்று போலீஸ்ல வழக்கு பதிவு செய்கிறார்கள். ஆனா வழக்கு பதிவு ஆன பிறகும் போலீஸ் தருணை கண்டுபிடிக்கவே முடியல. ரெண்டாயிரத்தி நாலுல சஜினியின் மாமியார் வீட்டார்ல சில பேருக்கு லை டிடெக்டர் டெஸ்ட் பண்ணாங்க. ஆனாலும் போலீசாருக்கு பெரிய வெற்றி கிடைக்கல. சஜினி கொலை ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறும் வந்துருச்சு. இத்தனை வருஷம் போலீஸ் சஜினியின் கொலைக்காரரை கண்டுபிடிக்க முடியல. அப்போ சஜினியின் அப்பா நீதி கேட்டு அப்போது குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திர மோடியை சந்திக்க முயற்சி பண்ணாரு. முதல் சில முயற்சிகள்ல அவரை சந்திக்க முடியல. ஆனா அதிர்ஷ்டவசமாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. முழு கதையும் கேட்ட பிறகு நரேந்திர மோடி குஜராத் மாநிலத்தின் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகளை அழைத்து சஜினி மர்டர் கேஸின் ஃபைலை மீண்டும் திறந்து விசாரணை தொடங்க ஆணை கொடுத்தார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல மீண்டும் கேஸ் ஃபைல் திறந்து விசாரணை ஆரம்பிச்சாங்க. இந்த விசாரணை பொறுப்பு அப்போதைய ஜாயிண்ட் கமிஷனர் ஏ கே சர்மாவுக்கு கொடுக்கப்பட்டது. காலம் கடந்து விசாரணை அதிகாரிகளும் மாறினார்கள். ஆனாலும் சஜினியின் கொலைகாரரும் அவளது கணவர் தருணும் எங்கிருந்தார் என்பது தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தாச்சு. இந்த வழக்கின் விசாரணை டி பி தீனநாத் பத்ரின் தலைமையில் ஆரம்பமானது. முதல்ல இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரின் பின்னணி முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. இந்த டீம் தங்கள் முதல் டார்கெட்டா சஜினியின் கணவர் தருணை தேடுவதை முடிவு செய்தது. காரணம், தருண் கிடைத்தால் பல கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். அதனால அடுத்த சில மாதங்கள்ல போலீஸ் பல ஆயிரம் பேரின் ப்ரொஃபைல்களை சோதிச்சாங்க. அது மட்டும் இல்ல, அந்த மக்களோட ஒவ்வொரு மொபைல் நம்பரும் அதுலேருந்து வரவும் போகும் கால்களும் கண்காணிக்கப்பட்டது. எல்லா நம்பர்களின் கால் டீட்டெயில்ஸ்களும் எடுக்கப்பட்டது. இது பல மாதங்கள் தொடர்ந்து நடந்தது. அந்த நேரத்துல போலீஸின் பல டீம்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேல் மொபைல் நம்பர்களின் கால் டீட்டெயில்ஸ் பார்த்தாங்க. ஆனா எந்த நம்பரும் தருண் என்ற பெயருக்கு இணைக்கப்படல. ஆரம்ப தோல்விகளுக்கு பிறகும் போலீஸ் மன உடையல. அவர்கள் தருணோட நெருங்கியவர்களின் நம்பர்கள் மேல் தீவிரமாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக தருணோட அம்மா, தருணின் அண்ணன், தம்பி ஆகியோரின் நம்பர்கள் மேல் போலீஸ் சிறப்பு கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க.
இதுலயும் பல மாதங்கள் கடந்து போயின. ஆனாலும் அம்மாவின் மொபைல்ல போலீஸ்க்கு தருண அடைய உதவும் ஒரு காலும் வரல. போலீஸ் இப்போ வேறொரு முறையை முயற்சி செய்ய முடிவு செய்தாங்க. தங்கள் அடையாளத்தை மாற்றி சாதாரண ஆளாக மந்தச்சோரில் இருந்த தருணின் அண்ணம்மா தருணின் அம்மா வசிக்கும் வீட்டுக்கு சென்று ஒரு நாடகத்தோடு அவங்களோட வீட்டுல போய் கெஸ்டா தங்க ஆரம்பிச்சாங்க. அண்ணம்மாவுடன் பேயிங் கெஸ்டா இருந்தா தருண் பற்றிய தகவலை கண்டுபிடிக்கலாம் என்பதுதான் போலீஸின் டார்கெட். இதுல போலீஸ்க்கு பெரிய வெற்றி இல்லை. ஆனா அண்ணம்மாவின் சில பக்கத்துல இருக்கிறவங்க போலீஸ்க்கு முக்கியமான தகவலை கொடுத்தாங்க. அண்ணம்மாவுக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒருத்தர் அகமதாபாத்ல, இன்னொருத்தர் சவுத் இந்தியாவில் இருக்கிறாரு. இது சிறியதானாலும் முக்கியமான தகவலா இருந்தது. அதுக்கு பிறகு போலீஸ் முழு கவனத்தையும் அண்ணம்மாவையே குறிவைத்து வைத்தது. விசாரணையில அண்ணம்மா அடிக்கடி கேரளாவுக்கும் போவதை கவனிச்சாங்க. போலீஸ் தொடர்ந்து கண்காணிப்பதால கேரளா போன பிறகு அண்ணம்மா பெங்களூருக்கும் போறது ஏன் என்று ஆராய முடிவு செய்தாங்க. அதற்காக போலீஸ் அண்ணம்மாவின் மொபைல் நம்பரை சர்வேலன்ஸில் போட்டாங்க. அதுலேருந்து வரும் போகும் ஒவ்வொரு நம்பரின் டீட்டெயில்ஸையும் சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. பல மாதங்கள் கவனித்தும் அண்ணம்மாவின் மொபைல்ல சந்தேகத்திற்கிடமான எதுவும் கிடைக்கல. ஆனாலும் போலீஸ் அவங்க மொபைல் மீது கண்காணிப்பை தொடர்ந்து வைத்தது. இறுதியாக ஒரு நாள் அண்ணம்மா மொபைலுக்கு ஒரு அந்நிய நம்பர்ல இருந்து கால் வந்தது. அந்த நம்பரின் டீட்டெயில்ஸ் போலீஸ் எடுத்து பார்த்தப்போ அது பெங்களூரில் வசிக்கும் நிஷா பர்வீன் என்ற பெண்ணின் பெயரில் இருந்தது. இதை பார்த்த போலீஸ் இன்னும் டீட்டெயில்ஸ் எடுக்க முயற்சிக்கையில சில மாதங்களுக்கு பிறகு ஒரு லேண்ட்லைன் நம்பர்ல இருந்தும் அண்ணம்மாவின் மொபைலுக்கு கால் வந்தது. இது போலீஸ்க்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூவா இருந்தது. இப்போ அந்த லேண்ட்லைன் நம்பரின் டீட்டெயில்ஸ் எடுக்கப்பட்டப்போ அது பெங்களூரில் இருக்கும் ஓரக்கல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற மல்டிநேஷனல் கம்பெனியின் பெயரில் இருந்தது என்று தெரிய வந்தது. போலீஸின் ஒரு டீம் உடனே அந்த ஓரக்கல் இந்தியா ஆபீஸ்க்கு போனது. அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பேரின் டேட்டா இருந்தது. போலீஸ் ஒவ்வொருவரின் டேட்டாவையும் சரிபார்த்தது. ஆனால் அதில் ஒருவரும் தருண் என்ற பெயரில் இல்லை. அதுக்கு பிறகு போலீஸ் முழு கவனத்தையும் அண்ணம்மாவையே குறிவைத்து வைத்தது. விசாரணையில் அண்ணம்மா அடிக்கடி கேரளாவுக்கு போவதை கவனிச்சாங்க. போலீஸ் தொடர்ந்து கண்காணிப்பதால கேரளா போன பிறகு அண்ணம்மா பெங்களூருக்கும் போறது ஏன் என்று ஆராய முடிவு செய்தாங்க. அதற்காக போலீஸ் அண்ணம்மாவின் மொபைல் நம்பரை சர்வேலன்ஸ்ல போட்டாங்க. அதுலேருந்து வரும் போகும் ஒவ்வொரு நம்பரின் டீட்டெயில்ஸையும் சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. பல மாதங்கள் கவனித்தும் அண்ணம்மாவின் மொபைலில் சந்தேகத்திற்கிடமான எதுவும் கிடைக்கல.
ஆனாலும் போலீஸ் அவங்க மொபைல் மீது கண்காணிப்பை தொடர்ந்து வைத்தது. இறுதியாக ஒரு நாள் அன்னம்மா மொபைலுக்கு ஒரு அந்நிய நம்பர்ல இருந்து கால் வந்தது. அந்த நம்பரின் டீடைல்ஸ் போலீஸ் எடுத்து பார்த்தப்போ அது பெங்களூரில் வசிக்கும் நிஷா பர்வீன் என்ற பெண்ணின் பெயரில் இருந்தது. இதை பார்த்த போலீஸ் இன்னும் டீடைல்ஸ் எடுக்க முயற்சிக்கையில சில மாதங்களுக்கு பிறகு ஒரு லேண்ட்லைன் நம்பர்ல இருந்தும் அன்னம்மாவின் மொபைலுக்கு கால் வந்தது. இது போலீஸ்க்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூவா இருந்தது. இப்போ அந்த லேண்ட்லைன் நம்பரின் டீடைல்ஸ் எடுக்கப்பட்டப்போ அது பெங்களூரில் இருக்கும் ஓரக்கல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற மல்டிநேஷனல் கம்பெனியின் பெயரில் இருந்தது என்று தெரிய வந்தது. போலீஸின் ஒரு டீம் உடனே அந்த ஓரக்கல் இந்தியா ஆஃபீஸ்க்கு போனது. அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பேரின் டேட்டா இருந்தது. போலீஸ் ஒவ்வொருவரின் டேட்டாவையும் சரிபார்த்தது. ஆனால் அதில் ஒருவரும் தருண் என்ற பெயரில் இல்லை. போலீஸ் வேறொரு முறையை முயற்சி செய்தது. தருணின் பல ஆண்டுகளுக்கு முன் எடுத்த புகைப்படத்தை எடுத்து சிலரை அந்த ஓரக்கல் இந்தியா ஆபீஸின் சுற்றிலும் நிறுத்தி ஆபீஸுக்கு வரும் போகும் ஒவ்வொருவரையும் கவனிக்க சொல்லப்பட்டது. பல நாட்களின் முயற்சிக்கு பிறகு ஒருவரால் புகைப்படத்தில் இருக்கும் ஆளுக்கும் பல நாட்களின் முயற்சிக்கு பிறகு ஒருவரால் புகைப்படத்தில் இருக்கும் ஆளுக்கும் மிகவும் ஒத்திருக்கும் ஒருவரை அந்த பில்டிங்கில் பார்த்ததாக கூறப்பட்டது. போலீஸ் உடனே அந்த தருணை போல தெரியும் நபரின் டீட்டெயில்ஸ் கம்பெனியிடமிருந்து கேட்டது. அதற்கு கம்பெனி போலீஸ் சொல்ற அந்த ஆள் உண்மையில் ஓரக்கல் இந்தியாவின் எக்ஸிகியூட்டிவ் பிரவீன் பட்டேல் என்று சொன்னது. இதனால் தருண் தனது அடையாளத்தை மாற்றி இங்கே வேலை பார்த்து வந்தது போலீஸ்க்கு தெளிவானது. இந்த தகவல் மிகப்பெரியது. அகமதாபாத் கிரைம் பிரான்ச் டீம் உடனே தருணை பிடிக்க பிளான் போட்டது. ஆனால் பிளானை மாற்றிக்கொண்டது. ஏனென்றால் தருணுக்கு இது தெரிய வந்தால் அவன் மறுபடியும் மாயமாகி விடுவான் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனால் தருணை பிடிக்க கிரைம் பிரான்ச்சின் ஒரு அதிகாரி இன்ஸ்பெக்டர் அனில் சௌத்ரி சிவில் டிரெஸ்ஸில் ஆபீஸுக்குள் அனுப்பப்பட்டார். அந்நாளில் தருண் நைட் டியூட்டியில் இருந்தான். இன்ஸ்பெக்டர் அனில் சௌத்ரி சிவில் டிரெஸ்ஸில் நேராக தருணின் கேபினுக்குள் சென்று எதுவும் சொல்லாமல் ஹலோ மிஸ்டர் தருண் என்று சொல்லி அவனிடம் கை நீட்டினார். பதினைந்து வருடங்களில் முதல் முறையாக யாரோ ஒருவரால் அவனை தருண் என்று அழைக்கப்பட்டது. தருண் என்று கேட்டவுடன் அந்த நபர் பதறி வியர்வை சிந்த ஆரம்பித்தான். ஹலோ மிஸ்டர் தருண் என்று கேட்டவுடன் அவன் தனது கையை இன்ஸ்பெக்டரிடம் நீட்டினான். இதனால் அவனே உண்மையில் தருண், ஆனால் பிரவீன் பட்டேல் என்ற பெயரில் கம்பெனியின் வேலை பார்த்து வந்தது உறுதியாகிவிட்டது. தருணை அடையாளம் கண்டவுடன் இன்ஸ்பெக்டர் அனில் உடனே கீழே இருந்த தனது டீமுக்கு தகவல் கொடுத்தார். உடனே அவர் தருணிடம், இப்போ உன் ஆட்டம் முடிஞ்சிடுச்சு, அமைதியா என்னோட கூட வா என்றார். பதினைந்து வருடங்களாக தன் அடையாளத்தை மறைத்து வந்ததை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க என்பதால் தருணும் எதிர்ப்பில்லாமல் போலீஸோட கூட போக ஆரம்பித்தான். போகும் வழியிலே தருண் போலீஸ் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டான். நீங்க என்னை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தருணை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். அங்கிருந்து மேலான விசாரணைக்காக அவனை போலீஸ் கிட்ட ஒப்படைத்தார்கள். போலீஸ் முதலில் பதினைந்து வருடங்களுக்கு முன் நடந்த சஜ்னி கொலை பற்றி தருணிடம் விசாரணை நடத்தியது. அதில் தருண் உண்மையை வெளிப்படுத்தினான். உண்மையில் வீட்டில் எந்த கொள்ளையும் நடக்கல. சஜ்னியுடன் திருமணமானதில் அவன் சந்தோஷமாக இல்லை. உண்மையில் தருணுக்கு வேறொரு பெண்ணுடன் காதல் தொடர்பு இருந்தது. ஆனா குடும்பத்தார் அழுத்தம் கொடுத்ததால் வங்கியில் வேலை பார்த்த சஜ்னியை சந்தித்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருமணம் செய்தான். மிக விரைவில் அந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் போனான். பின்னர் வேலண்டைன்ஸ் டே சமயத்தில் தனது காதலிக்கு நான் உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்க போகிறேன் என்று வாக்கு கொடுத்தான். அதன் பிறகு போபாலில் இருந்த தனது ஹீரா பன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து மனைவியை துப்பட்டா கொண்டு கழுத்து நெரித்து கொன்றான். பிறகு வீட்டிலே எல்லாவற்றையும் சீர்குலைச்சு கொள்ளை நடந்தது போல நாடகம் போட்டான். முதலில் போலீசின் சோதனை நாய் தருண் மேல் சந்தேகம் காட்டியது. பின்னர் விசாரணையிலும் ஆரம்ப சான்றுகளிலும் சந்தேகம் தருணை நோக்கி திரும்பியது. அதனால் அவன் அடுத்த நாள் அங்கிருந்து தப்பிச்சான். அங்கிருந்து தப்பிச்ச பிறகு அவன் காதலின் வீட்டுக்கு போய் நான் என் மனைவியை கொன்றுட்டேன், இப்போ நான் உன்னோட திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். இதை கேட்ட காதலி அவனை தள்ளி வைத்து நான் ஒருபோதும் கொலைக்காரனோட கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியேறினாள். தருணின் கூற்றுப்படி அதன் பிறகு அவன் போபாலில் வசித்த தனது நண்பன் பர்வீன் பட்டேலின் வீட்டுக்கு போனான். பிரவீன் பட்டேல் கல்லூரியிலேயே தருணோட ஜூனியர். அங்கே போன தருண் பிரவீன் கிட்ட நான் வியாபாரத்துல ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டேன், இப்போ என்கிட்ட வீடு இல்ல, பணம் இல்ல, வேலை இல்ல, எனக்கு ஏதாவது வேலை பாருன்னு சொல்றான். தருணோட நிலை பார்த்த பிரவீன் தன் கோச்சிங் சென்டர்ல ஆங்கிலம் கற்பிக்க ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தான். அங்க வேலை செய்யும் தருண் மெதுவா பிரவீனோட நெருக்கம் கூட்டிக்கிட்டு அவனோட கம்ப்யூட்டரையும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ பிரவீனோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் கல்லூரி சான்றிதழ்களும் ஸ்கேன் பண்ணி அதுல பிரவீனோட போட்டோவுக்கு பதிலா தன் போட்டோவை வச்சு பிரவீன் பட்டேல் அப்படின்னு வேஷம் போட்டுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறான். இந்த போலி ஆவணங்களை யூஸ் பண்ணி பிரவீன் பட்டேல் பெயர்ல பாஸ்போர்ட்டும் வேற அரசு ஆவணங்களும் வாங்குறான். கொஞ்ச நேரம் இங்கும் அங்கும் சுத்திக்கிட்டு இருந்த அவன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பெங்களூர் போறான். அங்க பிரவீனோட டாக்குமெண்ட்ஸ் உபயோகித்து ஓரக்கல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில நல்ல வேலை கிடைக்குது. அந்த வேலையில அவனுக்கு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் சம்பளம் கிடைக்குது. கம்பெனியோட சார்பா மூணு தடவை அமெரிக்காவுக்கும் போறான். ஆச்சரியம் என்னன்னா இவன் எல்லாத்தையும் போலி ஆவணங்களோட பண்ணியும் ஒருத்தராலும் அவனை பிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே பிரவீன் அதாவது தருண் நிஷா அப்படின்னு ஒரு பெண்ணை சந்திக்கிறான். சில தடவைகள் சந்திச்ச பிறகு பிரவீன் நிஷாவிடம் ஒரு விபத்துல என் அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்றான். தருணோட கட்டுக்கதை நம்பி நிஷா அவனை காதலிக்க ஆரம்பிக்கிறா. பின்னாடி இருவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெங்களூர்ல ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ல குடியேறுறாங்க. கல்யாணத்துக்கு பிறகு தருணோட அப்பா அம்மா பெங்களூர் வந்தா நிஷாவிடம் இவர் என் சித்தப்பா, இவர் என் சித்தின்னு சொல்லுவான். கொஞ்சம் காலத்துக்குள்ள தருணும் நிஷாவும் ரெண்டு பசங்களுக்கு பெற்றோர்களாகிறாங்க. இந்த எல்லாத்துக்கும் பிறகு தருணை போலீஸ் பிடிச்சு ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. இப்போ அவன் ஜெயிலில் தான் இருக்கிறான். இந்த கேஸ்ல நிஷாவிடமும் போலீஸ் விசாரணை நடந்தது. நிஷா, நான் இவனை பிரவீன் பட்டேல் அப்படின்னு தான் தெரிஞ்சேன்னு சொல்றா. ஒரு காலத்துல லட்சக்கணக்கா சம்பளம் வாங்கின தருண் இப்போ ஜெயிலோட காற்றை சுவாசிக்கிறான். கைதானதுல இருந்து பல தடவைகள் ஜாமீன் கேட்டு முயற்சி செய்தாலும் எந்த கோர்ட்டும் அவனுக்கு ஜாமீன் கொடுக்கல. இன்னும் அவன் ஜெயில தான் இருக்கிறான். அகமதாபாத் போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ணும்போது நாட்டிலேயே ரொம்ப பாராட்டு பெற்றாங்க. இந்த கேஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களோடவும் குடும்பத்தாரோடவும் ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சுபம்.